கிராமத்து சிறுவர்களின் கல்வி அறிவு போதுமா என்று நேரடியாக களத்தில் ஒரு ஆய்வு. உன் பேர் என்ன பாப்பா?
ம்.
உன் பேர் என்ன?
புவிஷா.
புவிஷா. இன்னும் சத்தமா?
புவிஷா.
எத்தனாவது படிக்கிற?
ம். இப்பதான் ஸ்கூல் சேர போறேன்.
ஸ்கூல் சேர்ந்துட்டியா?
ஆஃப் பண்றேன். ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு,
இப்பதான் ஸ்கூல் சேர போறேன்.
இப்போ தான் ஸ்கூல் சேர போறியா? இந்த வருஷம் தான் சேர போறியா?
ஆஃப் பண்றா. ஏய், ஆஃப் பண்றா. மறுபடியும் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்.
சரி, ஓகே. இப்போ இது என்ன மரம்?
ம். எது?
தோ
கிட்டிக்கிதா?
ஆ இங்கே தான். நான் அக்கா காமிக்கிறா பாரு, அக்கா காமிக்கிறதோ.
மருதாணி. மருதாணி.
ஆ, மருதாணி.
மருதாணி.
எதுக்கு அந்த மரம்?
மருதாணி அரைச்சி கைக்கு வைக்கலாமே.
ஆ, கையில் போட்டுக்கணுமா? கையில் போட்டால் என்ன ஆகும்?
நகத்துல வைக்கணும்.
நகத்தில் வச்சுக்கணுமா? எதுக்காக?
ம். நகத்துல வச்சு தண்ணியில் விட்டு எடுத்தா கலராக மாறிடும்.
கலராக மாறுமா?
ம்.
கலராக மாறிச்சுன்னா அவள் தானா?
கலராக மாறி. ம்.
ம்.
உடம்பு சூடாகிது குறைஞ்சிடும்.
உடம்பு சூடை குறைச்சிடுமா? மருதாணி குறைச்சிடுமா? நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாமா?
ம்.
சரி, அடுத்தது இந்த மரம்?
அடுத்தது இந்த மரமா பூ மரம்.
காமி என்ன மாதிரி.
பூ மரம். என்ன பூ?
ம்.
பூ மரம் இல்ல, செடின்னு சொல்லு.
மல்லிப்பூ.
மல்லிப்பூ.
ம்.
ஆ, அது சரி. அது எதுக்கு வச்சுப்பாங்க?
ம். தேன் வெளியே போகிறதுக்கு.
அப்படியா? அப்புறம் வாசனைக்கு வைப்பாங்களா? சரி, அடுத்த மரம்?
அடுத்த மரம் சீத்த மரம்.
சீதா மரம். சீதா மரம் என்ன பண்ணா?
சீத்த மரம்ப்பா பழமா இருந்துச்சுன்னா சாப்பிடலாம் சீத்த மரம்.
ம். காயான சாப்பிடக்கூடாதா? சரி, சீதா மரத்தில் பூ பூக்குமா?
ம். குட்டியாண்டு பூக்கும்.
பூக்குமா? மல்லிப்பூ மாதிரி பூக்குமா?
ம்.
அப்படியா? சரி, அடுத்தது, அடுத்த இருக்க மரம் என்னது?
கிரீன். அது முருங்கை மரம்.
அது முருங்கை மரமா?
ம்.
ஸோ முருங்கை மரத்தில் பூ பூக்குமா? பூ பூ பூக்குமா பூக்காதா?
ம். பூக்கும்.
பூக்குமா? ஆ, அது காய்க்குமா? நீ இலையை சாப்பிடுவியா, பூ சாப்பிடுவியா, காய் சாப்பிடுவியா?
ம். இலைய சாப்பிடலாம்.
மூணுமே சாப்பிட்ருவியா? இலையை சாப்பிடுவேன், பூவும் சாப்பிடுவேன், இதுவும் சாப்பிடுவேன், மூணுமே
ரெண்டு தான் சாப்பிடணும். இல்லை,
பூ சாப்பிடலாம்.
சாப்பிடுவியா?
ஏ, சாப்பிடலாம்.
பூ
சரி, அது என்ன மரம்?
சளிக்கு வந்து எண்ணெயை போட்டு பூசி சாப்பிடுவாங்க.
அது நெல்லிக்காய் மரம்.
நீ பெருநெல்லியா சிறுநெல்லியா?
சிறுநெல்லி.
சிறுநெல்லிக்காய் தானா? பெருசாக காய்க்காது.
பெருசா பெருசா காய்க்கிறது நாட்டு.
காட்டு நெல்லியா?
ம்.
ஓ, இது வந்து சின்னதாக தான் காய்க்குமா?
ம்.
சரி.
காட்டில் இருக்கிறது பெருசா வரும்.
ஓ, காட்டில் இருக்கிறது தான் பெருசாக இருக்கும், இதில் இருக்கிறது வராது. சரி, ஓகே. அது என்னது? அதுக்கு இன்னும் செடி வளர்த்துருக்கீங்களா? அது என்னது? அது பின்னாடி பின்னாடி இந்த வரிசை வரிசையா
அதான் தென்னை மரம்.
காமிடா.
அது கம்மி அதை வரிசையாக வளர்த்துருக்கீங்களா? அது என்ன?
குச்சி குச்சி.
குச்சியா? குச்சிக்கு அங்கே என்ன பண்ணுவீங்க?
குச்சி கிழங்கு பழசாயிடுச்சுன்னா மாட்டுக்கு போகலாம்.
இங்க பாரு.
பழசான மாட்டுக்கு போடுவேன்.
தண்ணியில்.
அது கிழங்கு நம்ம என்ன சொல்லலாம்? மனுஷன் சாப்பிட்லாமா? நம்மளாம் சாப்பிட்லாமா? எப்போ சாப்பிட்லாம்?
சாப்பிடலாம்.
அந்த செடியவே சாப்பிட்லாமா?
பெருசாயிடுச்சுன்னா பெருசாக செடியை சாப்பிடக்கூடாது, கிழங்கு தான் வச்சு சாப்பிடணும்.
ஆ, எப்போ கிழங்கு வைக்கும்?
கிழங்கு பெருசாகிட்ட பிறகு வைக்கும்.
எவ்வளோ பெருசாகணும்?
கவி மாமா, கவி மாமா இது.
இதோ கவி மாமா, கவி மாமா காமிங்க. கவி மாமா ஹைட்டு காமிங்க. இங்கே காமிங்க. செடி பக்கத்தில் போங்க மாமா. இவ்வளோ ஹைட் ஆனாதான் இதை எடுப்பீங்களா?
ஆமாம்.
எவ்வளோ பெரிய கிழங்கு வைக்கும்?
பெருசாக வைக்கும். பெருசாக பெருசாக வைக்கும்.
பெருசாக பெருசாக வைக்குமா?
ரவுண்டாக இருக்குதுல்ல, அது ரவுண்டாக வரும்.
ஆ, ரவுண்டாக வருமா? சரி சரி சரி.
நடுவில் வேர் மட்டும் இருக்கும்.
ஆ, அதான் அது இருக்கிற அது என்னது?
அதான் கோழி.
சேவலா கோழியா?
அது கோழி.
ஆ, கோழியா?
சேவல் வந்து இந்தாண்ட கொண்டு வச்சுருக்குது, அந்தாண்டைக்குது இல்லை, அதுதான் கோழி.
ஆ, எப்படி தெரியும் அது கோழியா சேவலான்னு?
அது கொண்ட வச்சுருக்குது தெரியுது.
கொண்டை இருக்கிறது சேவலா? கொண்டை இல்லாத
இல்லை, கோழி.
கோழியா? சரிப்பா. இந்த நீ சொல்லுப்பா, இந்த குச்சி கிழங்கு எவ்வளோ நாளில்ப்பா அறுவடை பண்ணுவாங்க?
10 மாசத்துல.
10 மாதமா? அப்புறம் வேற என்ன பயிர் உங்கள் தோட்டத்தில் வைப்பீங்க?
மல்லாட்டை, நெல் இது மாதிரி வைப்பாங்க.
தன் 2 வயதிலேயே பெற்றோரை பார்த்து நேரடியாக வேர்க்கடலை பறிக்க கற்றுக்கொண்ட சிறுமி. வயல்களில் நேரடி அனுபவ அறிவு கிடைக்கிறது. உங்கள் மாவட்டம் பேர் என்ன?
மலை
அண்ணாமலை, திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
வயல்வெளிகளே திறந்த பல்கலைக்கழகங்கள். வாழ்ந்து காட்டி வழிகாட்டும் பெற்றோரே சிறந்த ஆசிரியர்.